World International Tamil Film Association போன ஆகஸ்ட் சிக்ஸ்த் ஆரம்பிச்சது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். நேத்திக்கு அவங்க வந்து திருப்பியும் பத்திரிகையாளரை சந்திச்சாங்க. அவங்களோட முதல் படம் மாம்பழம் திருடி, அதை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க அடுத்தது. அப்புறம் அந்த அமைப்பை பற்றி நல்லாவே டீட்டெயிலாக சொன்னாங்க. மொத்தம் இப்போ அவங்களுக்கு நாற்பதாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்களாம். மூணு வருஷத்துக்குள்ள ஒரு நாற்பது லட்சம் டார்கெட் வச்சிருக்காங்க. நூ நூற்றி ஐம்பது கமிட்டி மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட லைஃப்பை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வந்து சில வீடு, அவங்க வீடு காரெல்லாம் அவங்க பண்றதுக்கு அவங்களுக்கு படம் உங்கள் வாய்ப்பு கொடுத்து பண்றதுக்கான இது வந்து இருக்குன்னு ஓப்பனாக சொன்னாங்க. இதுல வந்து முயற்சியா அதுல ஆர்மி ஆஃபீஸரோட அவரே ஃபண்டு பண்ணி பண்ணியிருக்காராம். அதை பண்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். இதை தவிர வந்து எவ்வளோ உலக ரீதியில தமிழ் மக்கள் அஹ், விரும்புற படங்கள் எவ்வளோ படங்கள் வந்து முடங்கி கிடக்கு. அந்த முடங்கி கிடக்கிற படங்களை வருஷத்துக்கு ஒரு பத்து படத்தை தூசி தட்டி எழுப்பி எங்க படமே வெளியில வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த அந்த டைரக்டர்ஸ்க்கு வந்து ஒளி கொடுக்கறதுக்காக ஐடியாஸ் வச்சிருக்கோம். இதை வந்து அவங்க ஷேர் பண்ணின அப்புறம் நம்ம பெப்சியோட ஆர்வி உதயகுமார் என்ன சொன்னார்னா, எங்க இதுல நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க, நீங்களும் வந்து எங்க இதுல ஜாயின் பண்ணி எங்களுதுலயும் வந்து நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னாரு. இதே ரிக்வெஸ்ட் வந்து இவரும் சொன்னார், பேரரசும் சொன்னாரு. கண்டிப்பா நீங்க வந்து ப்ரொடியூசரா நீங்க வாங்க, எங்களை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்க பேரெல்லாம் இப்ப சொல்ல முடியல. ஏன்னா அவங்க வந்து நல்ல ப்ராடக்டை வச்சுட்டு ப்ரொடியூசரை தேடின்னு இருக்காங்க. இது வந்து வின் வின் சுச்சுவேஷனா இருக்கட்டும். இதே நம்பர் வந்து இவங்களுக்கும் வந்து ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், உங்களுக்கும் உங்க இதுலேருந்தும் நீங்க வந்து மேலும் மேலும் டேலண்ட்டை வந்து டேலண்ட்ஸ்க்கு சான்ஸ் கொடுங்க. ரெண்டு பேரும் இப்போ இணைஞ்சிட்டான்னா ரெண்டு கை தட்டினா இன்னும் வந்து ஓசை பிரமிப்பா தான் இருக்கும். இந்த ஆரம்பம் வந்து நன்னா இருக்கு, கேட்கவே நன்னா இருக்கு. இது வந்து புது வரவுகளுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த முயற்சியை நீங்க வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து அதை வந்து ஆக்ஷன்ல செயல்படுத்தி நீங்க வந்து அடுத்த ஸ்டெப் கண்டிப்பா போயிருக்கீங்க. கண்டிப்பா தமிழ்நாடும் தமிழ் ரசிகர்களுக்கும் உங்களுக்கு வந்து உதவிக்கரம் என்னைக்கும் நீட்டுன்னு இருக்கும். நல்ல தரமான படங்கள், வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். எல்லா இது ஒ- நீங்க மட்டும் இல்ல, இங்கேருந்து ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கிடைச்சு டேலண்ட்ஸ் வந்து நாளைக்கு வெளியில வந்து ஜனங்கள் ஆதரவு கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்கு யார் டைரக்ட் பண்றான்னு தெரியாது. எக்ஸ் ஒய் புதுமுகங்களை வரவேற்போம். புது முயற்சிகளுக்கு நன்றி.